ஒரு பெண் வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி செய்து வச்சுக்கிறாங்க. இதில் ரோசாப்பூ தோட்டம், மரம் ஃபுல்லாகவே இந்த லைட்டுகள்லாம். இதுக்குள்ள குட்டி குட்டி மரமாக வச்சு லைட்டெல்லாம் சோடிச்சு வச்சுக்கணும். பிள்ளையார், ஓகே, எங்கட கடவுள். அந்த மம்மி படத்தில் ஒரு பூச்சி வண்டுகள் நிறைய ஓடி வரும், அதே மாதிரியே அப்படியே செட் பண்ணி கிடக்கு. என்னென்ன விற்கணும் உண்டு, கோட்டோக் இருக்குது, பிரீத் இருக்குது. நார்னியா படத்தில் வந்த மாதிரி கிடக்கு பார்க்க. வண்ணாதி பூச்சி வந்து தேன் குடிக்குது ரோசா புல். உலகம் செய்து கிடக்கு இதில். இதான் பார்த்தீங்கன்னா முன் என்ட்ரன்ஸ், அதால் வந்து சோத்தி ஆடுறது. இவங்க எப்படியெல்லாம் செட் பண்ணி வச்சுக்கணும் நீங்கள். இது வந்து மரத்தில் குரங்குகள் இருக்கிற மாதிரி லைட்டெல்லாம் போட்டுருக்கணும். நல்லபடியாக இருக்கு. குளிருண்டா சொல்லி வேலை இல்லையே, பயங்கரமாக குளிருது, புகையாக இருக்கு எல்லாம். இது வந்து கடல் உயிரினங்கள், அதைத்தான் இப்படி இல்லாமல் வச்சிருக்கணும். எல்லாம் டிஸ்கோ லைட்டாக தான் பூட்டி வச்சிருக்கணும்.
Hi friends, welcome to Arun tamil Vlogs. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா Paris இல் உள்ள பார்க் ஒதிசையில் நிற்கிறோம். பாருங்க, இங்கே வந்து இந்த லைட்டெல்லாம் சோடிச்சு நல்ல வடிவாக இருக்குது. அதை தான் நான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். ஒரு ஆளுக்கு வந்து டிக்கெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 13 யூரோ. இது வந்து ஒரு பெரிய பார்க்கில் தான் சோடிச்சு கிடக்கு. இது பாருங்க, சுற்றி வர இந்த பொம்மையிலெல்லாம் செய்து எல்இடி லைட்டெல்லாம் வந்து அந்த பிரகாசமாக இருக்குது. இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற இடம். சட்டப்படி இருக்குது. இவ்வளோ ஏரியாக்கும் தூர தூர ஒவ்வொரு ஒரு லைட்டுகளை வச்சு மினக்கட்டு செய்து இருக்கணும். ஹாப்பி நியூ இயர்ன்னு எழுதி இதில் லைட் போட்டுருக்கணும். கிறிஸ்மஸுக்கு சோடிச்சுக்கிறாங்க. கிஃப்ட் பெட்டியம். முதல் முதல் கிறிஸ்மஸ் செய்த நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மனி. முதல் வந்து இந்த அப்பிள்களை தான் இதுக்கு வந்து சோடிச்சவை இந்த கிறிஸ்மஸ் இதுக்கு. பிறகு பிறகு தான் இப்படி ஒவ்வொரு ஒரு டிசைனாக கொண்டு வந்தவை. பாருங்க, இங்கே அதுதான் இதுல எல்லாம் வச்சு கிடக்கு. அந்த கேண்டி அப்படியே அந்த டிஸ்கோ லைட் பார்த்தீங்கன்னா இங்கே அடிக்குது, லேசர் லைட்.
இங்கே பாருங்க, இந்தியா கலாச்சாரங்கள் எல்லாம் இதில் அப்படியே வச்சுக்கிறாங்க. இங்கே தாமரைப்பூ, இது வந்து அந்த கோயிலுக்கு இருக்கு அதே மாதிரி எல்லாம் செட் பண்ணி கிடக்கு. பார்க்க நல்ல வடியா இருக்கு. இங்கே பாம்பு இல்லாமல் இருக்குக்கா. இங்கே பாருங்க, நாக பாம்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாம்புல ஒரு பெண் வந்து நடனம் ஆடுற மாதிரி செய்து வச்சிருக்கணும். இங்கே இது அடுத்த நாகம், ஒரு பெண் வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி செய்து வச்சுக்கிறாங்க இதில். சூப்பராக இருக்கு. இங்கே எங்கட ஆட்டோ, இந்தியாவில் கூடுதலாக மஞ்சள் ஆட்டோ தானே. இப்போ மஞ்சள் கலரில் லைட்டெல்லாம் போட்டு இருக்கணும். இங்கே பிள்ளையார், ஓகே, எங்கட கடவுள். இது வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு மேலே அந்த குடமாய் பிடிப்பினோம், அந்த குடை தான் அது. பாருங்க, எல்லாம் எப்படி மினக்கட்டு செய்துருக்கணும். உண்டு இந்தியா கலாச்சாரத்தை அப்படியே ஒன்று விடாமல் வடிவாக செய்து கிடக்கு. இது வந்து ஒரு பெண் வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி. அடுத்தது இங்கே ஜானை, இதில் வந்து பாருங்க ஜானை கிடக்கு, எப்படி இருக்குன்னு பாருங்க ஜானை. ஆனால் லைட் வந்து நல்லா பவராக கிடக்கு, அதால் கேமராவில் எப்படி வருதுன்னு தெரியல. இது வந்து பார்த்தீங்கன்னா எகிப்து மாதிரி சோடிச்சு வச்சுக்கணும். இங்கே அந்த மம்மி படத்தில் ஒரு பூச்சி வண்டுகள் நிறைய ஓடி வரும், அதே மாதிரியே அப்படியே செட் பண்ணி கிடக்கு. இந்த சவப்பட்டிக்குள்ள தான் மம்மி இருக்குது. இது வந்து எகிப்து கலாச்சாரம். இந்த மனிதருக்கு தலையில் வந்து குதிரை இது மேது. இது அடுத்த மம்மி. இங்கே மேலே பாருங்க, மம்மிக்கு மேலே நாகப்பாம்பு. இது வந்து பாருங்க, 3 பிரமிட் செய்திருக்கணும், ஆனால் கொஞ்சம் சின்னதாக செய்துட்டீங்கன்னா. இங்கே இதில் வந்து காத்தாடி செய்து நட்டு வச்சிருக்கணும் லைட்டில். டொபி டொபி வேணுமா? ஐஸ்கிரீம். இங்கே வந்து சின்ன பிள்ளைகளை கூட்டி கொண்டு வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணிக்கணும். அவளுக்கு தான் இந்த இடம் ஏற்ற இடம். இது வேணுங்க. ஆனால் எல்லா இடமும் லைட்டாகவே இருக்குது, பார்க்க சட்டப்படி இருக்குது. இங்கே பாருங்க, இது வந்து அந்த சின்ன குளம் மாதிரி, அதை சுற்றி லைட் வான வடிக்கல் வடிக்கிற மாதிரி செய்து வச்சிருக்கணும். இதில் வந்து சின்ன ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது, சாப்பிட்டு போகலாம். இங்கே அங்கே என்னென்ன விற்கணும் உண்டு, கோட்டோக் இருக்குது, பிரீத் இருக்குது, ஒவ்வொரு ஒரு இதில் அப்படியே கிடக்கு. இங்கே எலும்பு கூடு வந்து போட்டில் இறங்கி இருக்கிற மாதிரி.
கடல் தண்ணி.
இது வந்து கடற்கன்னி.
கடல் தண்ணி.
நார்னியா படத்தில் வந்த மாதிரி கிடக்கு பார்க்க. இங்கால பாருங்க, குரங்கு வந்து ஒரு மேளத்துக்கு மேலேருந்து கிட்டார் வாசிக்கிற மாதிரி. இது அந்த படம் ஒன்று பார்த்தோம் நாங்கள், அதான் ஞாபகம் வருது. அந்த கப்பல் ஒற்றை கண்ணை மூடிக்கொண்டு கப்பல் எல்லாம் மூடிக்கொண்டு வருவார், அந்த அதே தான். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜிக் வந்து செய்து கொண்டிருக்கிறார். அவ்வளோ வடிவாக இருக்குன்னு சூப்பராக இருக்கு.
இந்த மரம் ஃபுல்லாகவே இந்த லைட்டுகள்லாம் இதுக்கெல்லாம் குட்டி குட்டி மரமாக வச்சு லைட்டெல்லாம் சோடிச்சு வச்சுக்கணும். சரி, நாங்கள் வந்து இப்போ நெதர்லாந்துக்கு வந்துட்டோம். ஏன்னா அந்த துளிப்பூக்கள் எல்லாமே இருக்குது. ரோசா பூ எல்லாம் லைட். ஏன்னா பார்க்கவே கண்ணுக்கு சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க, வேறு லெவலாக இருக்கு. இதில் பெரிய அப்படியே இந்த சைட்டுலேயும் இங்கேயும் வச்சு கிடக்கு. பாருங்க, ரோசாப்பூ தோட்டம்.
மண்டையோடக்கு மேலே தொப்பி போட்டு கிடாக்கு. அப்படியே அந்த சைட்டை பாருங்க அப்படி இருக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்தோம்டா டைனோசர், ஒவ்வொரு ஒரு இன டைனோசர். இது வந்து வேற இனம். இதில் நிற்கிறது டைனோசர் இந்த கொம்புகள் அது. இங்க பாருங்க, இது ஒரு வேற இனம்.
வந்து ரோசா பூ தோட்டம். இதில் வந்து ஃபோட்டோக்கள் வந்து எடுக்கிறதுக்கு சூப்பரான இடம். வண்ணாத்தி பூச்சி வந்து தேன் குடிக்குது ரோசா பூ. அப்படியே இந்த பக்கம் போனோம்டா இங்கே வந்து சூரியகாந்தி பூ. இதில் வந்து பாருங்க சூரியகாந்தி பூக்களை வந்து செய்து வச்சு கிடக்கு. அப்படி ஒரு நீளத்துக்கு வச்சு கிடக்கு.
அது ஜென்ரேட்டர் வச்சுருக்காங்க. ஃபோன் கால் சார்ஜ் இல்லாட்டி இந்த கலட்டி சார்ஜை போட்டு போகலாம்.
உலகம் செய்து கிடக்கு இதில். அதில் பாருங்க நீர்வீழ்ச்சி விழுகிற மாதிரி அந்த குளத்துக்கு நடுவில். அது வந்து நீர்வீழ்ச்சி. இது வந்து சுற்றி வர தான் தும்பியும் வண்ணாந்தி பூச்சியும்.
இப்போ வந்து நாங்கள் பார்த்து முடிச்சாச்சு. இனி வீட்டை போக போகிறோம். அதில் வந்து பெரிய பார்க்கிங்கும் இருக்குது. காரில் வந்தீங்கன்னா நீங்கள் அதில் வந்து விடலாம், பார்க் பண்ணலாம், ஃப்ரீ தான். ஓகே, நாங்கள் தொடங்கின வந்து இந்த பக்கமாக போய் அப்படியே எல்லாம் பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்துட்டோம். இதில் வந்து பாருங்க, 3 செக்யூரிட்டி மேன் நிற்கணும். அவையெல்லாம் டிக்கெட் வந்து ஸ்கேம் பண்ணி தான் உள்ள அப்படின்னா. நீங்கள் வேலைக்கு வந்தீங்கன்னா அதில் மேஜிக் ஷோ வந்து பார்க்கலாம். அதில் பெரிய ஸ்டேடியம் போட்டு அதில் மேஜிக் வந்து செய்யணும். 10 மணியோட இது வந்து பூட்டு. இப்போ வந்து எல்லாம் மியூசிக்லாம் நிப்பாட்டி லைட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நிப்பாட்டி கொண்டு வரினோம். இதுக்குள்ள தான் வந்து டிக்கெட் எடுக்கிறோம். நான் இப்போ இதுதான் முன்னே என்ட்ரன்ஸ். இப்போ நாங்கள் இதால் போகணும். இதுதான் சோத்தி.